இன்ஸ்டாகிராமில் காதல் பண்ண ட்ரெண்டிங்கான உண்மை காதல் கதை இது. இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்கான ஒரு சகோதரி. இவர் மிகவும் அழகாக இருப்பாள். இவளின் ஃபாலோவர்ஸ் அநேகம். இவர் ரீல்ஸ் போடுவதில் மன்னி என்றே சொல்லலாம். இவள் ரீல்ஸ் பார்த்த ஒரு ஃபேன்ஸ், அதாவது ஒரு சகோதரன், அவர் அழகில் மயங்கி அந்த சகோதரியை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தார். அவர் போடும் ரீல்ஸுக்கெல்லாம் லைக் போட்டு விடுவார். ஒரு நாள் அந்த சகோதரிக்கு மெசேஜ் பண்ணி பார்க்கலாம் என்று நினைத்து மெசேஜ் ஒன்றை தட்டியுள்ளார். உடனே அந்த பெண்மணியிடம் இருந்து மெசேஜ் வர ஆரம்பித்தது. அந்த சகோதரன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அந்த சகோதரியை பின்தொடர ஆரம்பித்தான். பின்பு இருவரும் பேச ஆரம்பித்தன. காலம் சென்றது. அவர்கள் இருவருக்குள்ளும் ஒரு ஆசை வந்தது. அது வேறு ஒன்றும் இல்லை, காதல்தான். முதலில் அந்த சகோதரன் சொல்ல ஆரம்பித்தான் தன் காதலை. அந்த சகோதரியும் ஏற்றுக்கொண்டாள். பின்பு அந்த சகோதரன் அவள் ரீல்ஸ் போடும் வீடியோக்கெல்லாம் பார்த்து அந்த சகோதரியை வர்ணித்துள்ளான். காலங்கள் கடந்தன. அந்த சகோதரனுக்கு காதல் எல்லை மீறி போனது. நாம் இருவரும் சந்திக்க வேண்டும் என்று நினைக்க ஆரம்பித்தான். அந்த பெண்ணிடம் இதை பற்றி சொல்லும்போதெல்லாம் காலம் கடத்தி கொண்டே இருந்தாள். பின்பு ஒரு நாள் அந்த சகோதரன் பிடிவாதமாக நின்றான். அதற்கு அந்த சகோதரி வேறு வழியில்லாமல் ஒத்துக்கொண்டாள். சந்திக்கும் இடத்தையும் நாளையும் பேசிக்கொண்டனர். அந்த நாள் வந்தது. அந்த சகோதரி அந்த சகோதரனிடம் கேள்வி ஒன்றை கேட்டாள். நாம் இருவரும் முதல் முதலாக சந்திக்கும் போது போகிறோம். என்னை பார்த்ததும் நீ என்ன செய்வாய் என்று கேட்டாள். அதற்கு அந்த சகோதரன் பதில் அளித்து விட்டவுடன் இருவரும் சந்திப்பதற்காக ரெடியாகி கொண்டிருந்தன. அந்த சகோதரன் அந்த பெண்மணிக்கு பிடித்த எல்லா பொருட்களையும் வாங்கி கொண்டு பஸ் ஸ்டாப்பில் இருக்கும் கடையில் நின்று கொண்டிருந்தான். அந்த பெண்மணி கால் பண்ணி எங்கே இருக்கிறாய் என்று கேட்டாள். அதற்கு அந்த சகோதரன் நான் பஸ் ஸ்டாப்பில் இருக்கிறேன் என்று சொன்னான். ஆசை ஆசையாக தன் காதலியை சந்திக்கப் போகிறோம் என்று நினைத்து கற்பனையில் இருந்தான். அங்குதான் அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தன. அந்த சகோதரி சொன்ன அங்க அடையாளங்களை வைத்து அவளுக்கு பிடித்த பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு அவளுக்கு சர்ப்ரைஸாக அவள் முன்னாடி போய் நின்றான். சர்ப்ரைஸ் அவளுக்கு இல்லை, இவனுக்குத்தான். அந்த சகோதரியை ரீல்ஸ் பார்த்தது போல் இருப்பாள் என்று எதிர்பார்த்தான். இந்த சகோதரி சிக்குன்னு சிறுத்தை குட்டி போல் இருப்பாள் என்று நினைத்தான். ஆனால் அந்த சகோதரி கச்சுன்னு கருத்த குட்டி போல் இருந்ததால் ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்டான். அதற்கு அந்த சகோதரி எல்லாம் ஃபில்டர் தான் என்று சொன்னாள். கழுத்தில் என்ன தாலி என கேட்டதற்கு எனக்கு திருமணமாகிவிட்டது, 2 குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே அடுத்த செகண்டில் இடத்தை விட்டு பறந்தோடினான் அந்த சகோதரன்.